ஹாய் வீவர்ஸ், நாம் பார்க்க போகும் வீடியோவானது ஆலமரத்தின் ரகசியத்தை பார்க்க போகிறோம். பொதுவாக ஆலமரத்தை பற்றி நமக்கு தெரிந்த விஷயமாக இருப்பது காற்றின் மாசுவை கட்டுப்படுத்தி தரத்தை சமநிலைப்படுத்துவது. சுவாச கோளாறுகளை சரி செய்ய ஆல மரம் பயன்படும். இதுவே நமக்கு தெரிந்த விஷயமாக உள்ளது. நான் உங்களுக்கு ஆலமரத்தை பற்றி ஆதி முதல் அந்தம் வரை ஆலமரத்தின் இன்றுவரை பரிசோதனை முடிவுகளும் மற்றும் சித்தர்கள் குறிப்பு மற்றும் மருத்துவ பயன்கள் அனைத்தும் உங்களுக்காக முழு விளக்கத்துடன் காண்போம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செய்யுங்க. வாங்க வீடியோவிற்குள் போலாம். ஆலைப்போல் வேலைப்போல் ஆலம் விழுதினைப்போல் ஒப்பற்ற பல்லுக்கும் குச்சிக்கும் வேறுண்டோ பலதும் ஆலமரத்தை பற்றி கூறினாலும் இன்றைய காலகட்டத்தில் ஆலமரத்தினை பற்றி அலகாபாத் பல்கலைக்கழகத்தின் வேதியியல் துறையைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் குழு ஆலமரத்தின் தொங்கும் வேர்கள் நீரிழிவு நோயாளிகளின் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகின்றன என்று நிரூபித்துள்ளனர். அதற்கான பரிசோதனை விலங்குகளில் பனியன் வான்வழி வேர்களின் நீரிழிவு எதிர்ப்பு விளைவுகள் என்ற தலைப்பில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன் ஆராய்ச்சியின் முடிவில் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு குறைவதைக் காட்டுகிறது. இதில் எலிகளில் அதிகபட்சமாக 43.8% வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தில் முக்கியபங்கு வகிப்பதால் BGL இன் இந்த அதிக சதவீத வீழ்ச்சிக்கு காரணம் என்று கண்டறிந்தார்கள். இந்த தொங்கும் வேர்களால் தயாரிக்கப்பட்ட சாற்றின் வெவ்வேறு அளவுகள் சாதாரண ஆரோக்கியமான எலிகளுக்கு வழங்கப்பட்டது. இதில் 4 டோஸ்கள் 100, 200, 300 மற்றும் 400 மில்லிகிராம்கள் 6 மணிநேரத்திற்கு பிறகு BGL இல் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியை உருவாக்கியது என ஆய்வின் முடிவில் கண்டறியப்பட்டது. கிபி 10ஆம் நூற்றாண்டுக்குரிய சுரபாலர் விருக்ஷ ஆயுர்வேத நூலில் ஒரு நுட்பமான வைதீக குறிப்பு உள்ளது. சாத்திர முறைப்படி யார் இரண்டு ஆலமரங்களை நடுகின்றாரோ அவருக்கு கைலாயத்தில் ஒரு இடம். கூடவே பாடல் 13 இல் கந்தர்வக்கன்னியரின் கவனிப்பும் கிடைக்கும். வீட்டின் கிழக்கில் ஆலமரம் நட்டால் வேண்டிய வரம் கிட்டும் பாடல் 24 என்று நூலில் கூறப்பட்டுள்ளது. ஆலமர பாலில் வயகரா உள்ளது என்று 1000 ஆண்டுக்கு முன்பே வேதியர்களும் முனிவர்களும் ஆராய்ச்சி செய்துள்ளனர். அகத்தியரின் குணப்பாடத்தை புரட்டினால் இதன் ஆலமரம் குணம் புரியும். ஆலம் விழுது நுனியில் அசட்டோ பாக்டர் என்ற நுண்ணுயிரி உள்ளது. அதையும் அரைத்து பஞ்சகவ்யாக்கி ஆலம்பழங்களை அரைத்து பஞ்சகவ்யாவில் சேர்த்தால் உயிர் ஊட்டம் பெருகும். நீரிழிவு நோய்க்கு ஆலம்பட்சைச்சாறு ஆலம்பட்டை கஷாயம் மருந்துகளை பயன்படுத்தப்பட்டது. ஆலம்பழ ரசத்தில் கற்பூரத்தூள் கலந்து கண்ணோய்க்கு சுக்ரோகம் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. ஆலம் விழுதின் நுனி வாந்தியை நிறுத்தும். ஆலமரத்தைப் போல் ஆண்மையை வளர்க்கவும் சாகாமல் வாழ்வதற்கும் ஆலமரத்தின் பல பாகங்களைச் சோதித்துள்ளனர். ஆலம் பழம் விழுது கொழுந்து சம அளவு அரைத்து எலுமிச்சம்பழம் அளவில் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர 120 நாட்களில் விந்து அணுக்கள் உற்பத்தி ஆகும். பாலியல் நோய்களுக்கும் அதாவது மேகப்புண் மதுமேகம் நிவாரணி வாய்ப்புண் கரப்பான் சிரங்கு போன்ற நோய்களுக்குத் ஆலம்பாலில் விழுது கொழுந்தைச் சேர்த்து களிம்பு உருவாக்கப்பட்டு பயன்படுத்தினார்கள்.
ஆலமரத்தின் மூலப்பொருள் என்னென்ன இருக்குது விரிவாக நாம் பார்த்தால். ஆலமரத்தின் இலை முதல் வேர் வரை மருத்துவ குணங்கள் கொண்டுள்ளன. ஆல மரத்துப் பால், இலைகள், பட்டை, கனிகள், விதைகள், மொட்டுகள், வேர், விழுதுகள் யாவும் மருத்துவப் பொருட்களாக பயன்படுகின்றன. ஆலமரத்தின் இலைகள் மற்றும் பட்டைகளில் ஃபிளாவனாய்டுகள், டெர்பெனாய்டுகள், பீனால்கள் மற்றும் டெர்பென்கள் ஏராளமாக உள்ளன. அதுமட்டுமின்றி மரத்தின் பட்டைகளில் குயினோன் மற்றும் ஃபுரானோகுமரின் ஆகியவை உள்ளன. மரத்தின் வேர் மற்றும் பழங்களில் கணிசமான அளவு கொழுப்பு அமிலம், ஸ்டெரால் மற்றும் அமினோ அமிலம் ஆகியவை உள்ளன. ஆலமரத்தின் விதைகள் புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளின் சிறந்த மூலமாகும். விதைகளில் லிப்பிட், நார்ச்சத்து, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ ஆகியவை உள்ளன. ஆலமர விதைகளில் 100 கிராமில் சுமார் 130 கலோரி அளவுக்கு சத்திகள் உள்ளன. சோடியம், பொட்டாசியம், கால்சியம், மாங்கனீஸ், இரும்பு, குரோமியம், தாமிரம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற கனிமங்களும் விதைகளில் உள்ளன. ஆல மரத்தின் சாற்றில் இருக்கும் உயிர்வாயு கூறுகள் நினைவாற்றலை அதிகரிப்பதோடு. பயத்தினால் ஏற்படும் வலிப்பை தடுக்கக் கூடியது ஆற்றல் உள்ளது. அத்தகைய ஆலமரத்தின் பயன்களை பார்ப்போம். ஆலமர இலைகளைப் பற்றி பார்ப்போம். ஆலமர இலைகளின் சாறு புழுவுண்ணி, புழுக்களைக் கொல்லும் தன்மை பண்பை கொண்டது. முக்கியமாக என்சிபாலிட்டிஸ் மற்றும் மலேரியா போன்ற நோய்களை உருவாக்கும் கலீக்ஸ் ட்ரிட்டினியோரின்கஸ் மற்றும் அனோபிளஸ் சப்பிடிஸ் என்னும் இனத்தை சேர்ந்த கொசுக்களை கொல்லும். ஆல மர இலையின் சாறு கொசுக்கள் வருவதை தடுப்பதால் கொசுக்களால் உண்டாகக் கூடிய நோய்களும் தடுக்கப்படுகிறது. ஆலம் இலைகளை நிழலில் உலர வைத்து நன்றாக அரைத்துச் சம அளவு கலந்து. மாதவிலக்கு பிரச்னைகளுக்கும் வெள்ளைப்படு நோய்க்கும் தரப்படும் சிறந்த மருந்தாகும். ஆலமர இலைகளை கஷாயமிட்டு அதனை பாகு போல் செய்துகொண்டு சாப்பிடுவதால் இந்திரியத்திலுயிரணுக்கள் எண்ணிக்கை குறைந்து போதல். ஞாபக மறதி நோய், கிரந்தி நோய்கள் குணப்படுகிறது. ஆல இலைகளை எரித்து அதன் சாம்பலை வெற்றிலையுடன் சேர்த்துச் சாப்பிடுவது தவறான உடலுறவினால் வரும் வெட்டை நோய்க்கு நிவாரணமாக அமைகிறது. செரிமான அமைப்பிற்காக ஆல மரம் பல நன்மைகளை கொண்டுள்ளது மற்றும் இரைப்பையின் செயல்பாட்டிற்கு மிகவும் உகந்தது. நுண்ணுயிர் கொல்லியாக செயல்படுவதால் வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்றுவலிக்கு சிறந்த மருந்தாகும். மேலும் அதிக நார் சத்து கொண்ட ஆல மரத்தின் இலைகள் மலச்சிக்கல் பிரச்சனையை போக்க வல்லது. வீக்கத்தை குறைக்கும் தன்மை கொண்ட ஆல மரத்தின் இலைகள் கீல்வாதம் வருவதற்கான அறிகுறிகளை போக்க உதவும். யோனியில் ஏற்படும் தொற்றை நீக்க நுண்ணுயிர் கொல்லியாக செயல்படுவதால். ஆல மர இலையின் பொடியை தண்ணீரோடு கலந்து யோனியை கழுவும்பொழுது தொற்றுகள் அழியும். சரும பராமரிப்பிற்கு ஆல மர இலையில் இருந்து எடுக்கும் சாறை சரும பராமரிப்பிற்கு உபயோகிக்கலாம். இலைசாற்றினை கற்றாழையோடு கலந்து உபயோகித்தால் தோல் ஒவ்வாமைகள் குணமடையும். மேலும் பாலோடு கலந்து உபயோகித்தால் முகப்பரு மற்றும் கசிவுகளில் இருந்து விடுபடலாம். ஆல மரத்தின் இலையை கொண்டு தயாரிக்கும் சாரோடு சூடான பாலை கலந்து பருகிவர முகப்பரு மற்றும் கசிவுகள் குணமடையும் என்பது ஆய்வின் முடிவாகும்.
மேலும் ஆல மரத்தின் பயன்களை அறிய நடத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சியின் முடிவில் சரும தொற்றை தடுக்க ஆல மரத்தின் சாரோடு கற்றாழையை சேர்த்து பயன்படுத்தலாம் என தோல் மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஆலமரத்தின் இலை சாறானது காயங்களை குணப்படுத்தி சருமத்தை பாதுகாக்க உதவும். ஆலமரம் கெட்ட கொழுப்பு குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. ஆலமர இலையின் சாற்றில் இருந்து தயாரிக்கப்படும் மருந்தானது இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்க உதவும் என்று ஆய்வுகள் நிரூபிக்கப்பட்டது. ஆலமரத்தின் இலையை வதக்கி கட்டிகளுக்கு வைத்துக்கட்ட கட்டி உடைந்து சீழ் வெளியாகும். ஆலமரத்தின் கொழுந்து இலைகளை அரைத்து சிறிதளவு எருமை தயிரில் கலந்து குடிக்க சீதபேதி கழிச்சல் ஆகியவை குணமாகும். ஆலமரத்தின் பட்டை மற்றும் இலைகளை பேஸ்ட் செய்து முடியில் தடவ வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் முடியை நீண்ட நாள் ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். உலர்ந்த அல்லது இளைய ஆலமர இலைகளை எடுத்து நன்கு அரைத்து கொண்டு. அவற்றுடன் ஆளிவிதை எண்ணெய் சேர்த்து தலைக்கு தடவி மசாஜ் செய்யவும். பின் தலையை வெதுவெதுப்பான நீரில் அலசவும். அல்லது ஆளி விதை எண்ணெயில் ஆல இலைகளை போட்டு. இந்த ஊறிய எண்ணெய்யை தலைக்கு தடவி வரலாம். இவ்வாறு செய்து வந்தால் முடி உதிர்வு நின்று வழுக்கை பிரச்சினை தீரும். ஆலமர இலை மற்றும் வேரை கசாயம் செய்து 48 நாட்கள் குடித்து வந்தால் வலிப்பு நோயை குணப்படுத்தலாம். வயிற்றுப்போக்கு குறைய ஆல மரத்தின் இள இலைகளை எடுத்து அரைத்து வாயிலிட்டு சிறிதளவு வெந்நீர் குடிக்க வயிற்றுப்போக்கு குறையும். ஆலமர விழுதினை பற்றி பார்க்கலாம். ஆல மரத்தின் விழுதுகளில் இருந்து தயாரிக்கப்படும் சாறானது நுண்ணுயிர் மற்றும் பூஞ்சையை அழிக்கும் தன்மை கொண்டது. விழுதுகளின் சாறில் உள்ள உயிரியக்க சேர்மங்கள் பல இனங்களைச் சேர்ந்த நுண்ணுயிர் மற்றும் பூஞ்சையை அழிக்கும். உயிர் காக்கும் முகவர்களாக பணிபுரியும் ஆல மரங்கள் பல நோய்கள் வராமல் தடுப்பதோடு உணவுகளை பதப்படுத்தவும் உதவுகிறது. ஆலமரத்தின் விழுதுகளுக்கென்று ஒரு தனி சக்தி உண்டு. ஆலமரத்தின் மொக்கு தளிர் இலை விழுது விதை இவற்றில் ஏதேனும் ஒன்றை அரைத்து. அதை பாலில் கலந்து சர்க்கரையும் சேர்த்து குடித்து வர ஆண்மை அதிகரிக்கும். இதனையே பெண்கள் உட்கொண்டு வர அவர்களது மலட்டுத்தன்மையும் நீங்கும். ஆலம் விழுதை எலுமிச்சை சாறுவிட்டு அரைத்து தலைக்கு தேய்த்து குளித்துவர முடி நன்கு வளரும். ஆலம் விழுது செம்பருத்திப்பூ இரண்டையும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி கூந்தலில் தடவிவர கூந்தல் நன்கு கருப்பாகும். பித்த வெடிப்புகள் மீது ஆலம்விழுதை அரைத்தோ அல்லது ஆலம்பாலையோ பூசி வர பித்தவெடிப்பு குணமாகும். ஆல மொக்கு விழுது இவற்றை அரைத்து அதில் 10 கிராம் அளவு எடுத்து பாலில் கலந்து குடித்துவர. மூலம் இரத்த மூலம் குணமாகும். தலைமுடி நீண்டு வளர ஓரிதழ் தாமரைவேர் சீந்தில் கொடியின் இலை தண்டு வேர் ஆலம் விழுதின் நுனிப்பாகம் ஆகியவற்றை தனித்தனியாக அரைத்து எடுத்து ஒரு சீசாவில் போட்டு 200 கிராம் நல்லெண்ணெய் விட்டு குழைத்து அதை ஒருவாரம் வெயில் வைத்து பின்பு பதமாய்க் காய்ச்சி தினமும் தலைக்குத் தேய்த்துக் குளித்து வந்தால் தலைமுடி நீண்டு வளரும். வயிற்றுக்கடுப்பு குறைய ஆலம் விழுதை எருமைத்தயிரில் அரைத்து எலுமிச்சைபழ சாறு கலந்து கொடுக்க வயிற்றுக்கடுப்பு குறையும். ஆலமர விழுதுகளை எரித்து தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வைத்து தண்ணீரை வடித்துத் தெளிந்த நீரைக் குடிப்பதால் வாந்தி கட்டுப்படுகிறது.
ஆல மர விழுதுகளை அரைத்து 1 கிராம் முதல் 3 கிராம் வரையில் உண்ணக் கொடுக்கலாம். இதன் மூலமிந்திரியம் தீர்த்துப் போதல் இந்திரிய போக்கு போன்றவை குணப்படுகிறது. ஆலமர விழுதுகளின் மெல்லிய இலைகள் 6 கிராம் அளவு எடுத்து தண்ணீரில் அரைத்து வடிகட்டி அதில் வெண்ணெய் கலந்து குடிக்கச் செய்தால் வாந்தி நின்றுவிடும். ஆலமரப்பூக்காம்புகளை அத்தி மரப்பட்டையில் கலந்து பவுடராக்கிக் கொண்டு இதனுடன் சம எடையளவு சர்க்கரை சேர்த்து பாலுடன் கலந்து பயன்படுத்தலாம். இதனால் இந்திரியத்தில் உயிரணுக்களின் எண்ணிக்கை கூடும். ஆலமரத்தின் குச்சியானது ஆலமர குச்சிகளில் பற்களை தேய்த்து வந்தால் பற்களும் ஈறுகளும் வலிமை பெறும். கருவேல மரத்தின் குச்சி ஆலமரத்தின் குச்சி ஆகிய இரண்டினாலும் பல் துலக்கும் போது பல்லினுடைய ஈறுகள் வலுவடைகிறது. குறிப்பாக ஆலங்குச்சியில் ஒருவிதமான துவர்ப்பு தன்மையை கொடுக்கும். மேலும் அதில் கொஞ்சம் பாலும் இருக்கும். இந்த பால் தேய்க்க தேய்க்க பல்லுக்கு இயற்கையான உரத்தை கொடுத்து சக்தியை கொடுக்கிறது. ஆலமர கனிகளை பயன்களை பார்த்தால் கனிகளை உலர வைத்து அரைத்து 12 கிராம் அளவு எடுத்து பாலுடன் கலந்து குடித்தால் இந்திரியம் திடப்படும். ஞாபகமறதி நீங்கும். உடல் கட்டுக்கோப்பாக இருக்கும். கனிகளை நன்றாக உலர்த்தி அரைத்து 12 கிராமளவு பாலில் கலந்து கொடுக்கலாம். ஞாபக மறதியைப் போக்கவும் இந்திரியத்தை திடப்படுத்தவும் இவை மிகவும் உதவுகின்றது. கனியை நிழலில் உலர்த்தி பவுடராக்கி சமளவு சர்க்கரை கலந்து காலை மாலை 5 கிராம் அளவில் கொடுத்துவந்தால் மூலம் சிறுநீர்ப்பை சம்பந்தமான குறைபாடுகள் குணப்படுகின்றது. சின்னஞ்சிறிய ஆலம்பழத்தில் மனிதர்களின் மலட்டுத்தன்மையை நீக்கக் கூடிய சக்தி உள்ளது என்பது அதிசயிக்கத்தக்க உண்மையாகும். சிவந்த நிறமுடைய ஆலம் பழத்தில் ஆயிரக்கணக்கான சின்னஞ்சிறிய விதைகள் காணப்படுகின்றன. இந்த விதைகள் நுண்ணியவையாக இருந்தாலும் மருத்துவ குணம் நிறைந்தவை. மரத்தில் கனிந்துள்ள பழங்களை பறித்து அதில் பூச்சிகளை நீக்கிவிட்டு நிழலில் உலர வைக்க வேண்டும். பின்னர் அவற்றை நன்றாக இடித்து பொடி செய்து காற்றுப்புகாத பாத்திரத்தில் அந்த பொடியை போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். தினமும் காலை மாலை இரண்டு வேளை பசும்பாலை காய்ச்சி அதில் இந்த பொடியை ஒரு கரண்டி போட்டு கலந்து குடிக்க வேண்டும். 48 நாட்கள் இந்த பொடியை குடித்து வர மலடு நீங்கி குழந்தை பிறக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களின் உடல் நலனைப் பொறுத்து தினசரி ஒரு ஸ்பூன் பாலில் கலந்து அருந்தலாம். ஆலம் பழம் தசைவலிகளை நீக்கும். இது பெண்களின் மாதவிலக்கு பிரச்சினைகளை நீக்கவல்லது. பல் வலிக்கும் நேரத்தில் ஆலம் மொட்டினை வாயில் அடக்கிக் கொண்டிருந்தால் பல்வலி போகும். ஆலம்பழத்தை பொடி செய்து சர்க்கரை கலந்து சாப்பிட்டு வர மூலநோய் குணமாகும். சரும பளபளப்பிற்கு ஆலம்பழம் ஏற்றது. குளியல் சோப்பு தயாரிப்பதில் பயன்படுத்தப்படுகிறது. மூளையின் நன்மைக்கு ஆல மரத்தின் பழங்கள் கவலை மற்றும் மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை தர வல்லது. ஆல மரத்தின் பல பகுதிகள் நரம்பியல் சார்ந்த பிரச்சினைகளை சரி செய்ய உதவுகின்றன. ஆல மரத்தின் பழங்களில் உள்ள செரோடோனின் எனப்படும் கலவை மன அழுத்தத்தையும் மன சோர்வையும் குணப்படுத்த வல்லது.
மேலும் தசைகளின் தளர்ச்சியை தூண்டுவதாகவும் உள்ளது என ஆய்வுகள் கூறுகின்றன. மூளையின் ஆற்றலை அதிகரிக்கவும் பயத்தால் உண்டாகும் வலிப்பை தடுக்கவும் உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. பழத்தில் காணப்படும் கூமரின் கல்லீரலை பாதுகாக்கும் பண்புகளையும் கொண்டிருக்கிறது. ஆல மரத்தின் பாலின் பண்புகளை பார்த்தால் ஒவ்வொரு பாகத்திலும் பால் வடியும். இதைச் சேகரித்து மருந்தாக பயன்படுத்தலாம். இது காது மூக்கு பல் நோய்கள் சீக்கிரத்தில் இந்திரியம் வெளியாகுதல் மூல நோய் கட்டிகள் வலிகள் நீங்கபயன் தருகிறது. ஆலமரத்து பாலையும் எருக்கம்பாலையும் சம அளவில் கலந்து புண்களின் மீது வைத்து பூசுவதனால் புண்கள் ஆற விடுகின்றது. பாதம் மற்றும் பித்த வெடிப்பு குறைய ஆலம் பாலை வெடிப்பு உள்ள இடத்தில் தடவி வர வெடிப்பு குறையும். ஆலமரம் என்பது ஒரு சக்தி வாய்ந்த மரம். அதனை வைத்து பராமரித்தால் ஆக்சிஜன் ஓசோன் அனைத்துமே முழுமையாக கிடைக்கும். வீட்டுக்கு ஒரு ஆல மரத்தை வளர்த்தால் அல்லது தெருவுக்கு ஊருக்கு ஒரு ஆலமரத்தை வளர்த்தால் குளுமையும் ஆரோக்கியமும் கிடைக்கும். மேலும் மன பதட்டம் நீங்கி மனதிற்கு அமைதியுங்கிடைக்கும். ஆல மரத்தின் சாற்றை இரைப்பையின் செயல்பாட்டை அதிகரிக்க தொன்று தொட்டு உபயோகித்து வருகின்றனர். நுண்ணுயிர் கொல்லியாக செயல்படுவதால் வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்றுவலிக்கு சிறந்த மருந்தாகும். இந்த ஆலமரம் பல ஆரோக்கியம் சார்ந்த நன்மைகளை கொண்டுள்ளது என்று ஆராய்ச்சிகள் கண்டுள்ளன. நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை உட்கொள்ளும் பொழுது. அவை குடலின் செயற்பாட்டை சீர் செய்து குடலில் தேங்கும் கழிவுகளை உடனுக்குடனே வெளியேற்ற மிகவும் உதவியாக இருக்கும் என்று அறிவியல் ஆய்வுகள் கூறுகின்றன. மேலும் அதிக நார் சத்தை கொண்ட ஆல மரத்தின் சாறு மரப்பால் மலச்சிக்கலை குணப்படுத்த உதவும். வாயில் உள்ள பாக்டீரியாக்களை நுண்ணுயிர்களை அழிக்கும் தன்மை கொண்ட ஆல மரத்தின் சாறு. வாயில் ஏற்படும் பல் சிதைவு மற்றும் பசை கோளாறுகளை சரி செய்ய உதவும். லாக்டோபாகிலஸ் மற்றும் ஸ்ட்ரெப்டோகோகஸ் மயூட்டன்ஸ் எனப்படும் பாக்டீரியாக்களே பல் சிதைவுக்கு காரணம் ஆகும். பற்பசையோடு ஆலம் வேர்களின் சாறை கலந்து உபயோகித்து வந்தால். கிருமிகளை அழித்து கிருமி நாசினியாக செயல்படும் என்று விலங்குகள் மீது நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்று கூறுகிறது. பாரம்பரிய மருத்துவத்தில் ஆல மரத்தின் சாறை வலி நிவாரணியாகவும். வீக்கத்தை குறைக்கவும் ஒரு மருந்தாக முன்னோர்கள் உபயோகித்தனர். உடலில் ஏற்படும் வீக்கம் வலி மற்றும் சிவப்பு தன்மையை போக்கும். கீல்வாதத்தினால் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க பெரிதும் உதவும். வலி நிவாரணியாக மார்ஃபின் மருந்து செய்யும் வேலையை ஆல மரத்தின் சாறு செய்கிறது. ஆலமர வேர்சாற்றை பார்க்கலாம். ஆலமரத்தால் உருவாக்கப்பட்ட லேடெக்ஸ் பெருங்குடல் மற்றும் மார்பக புற்றுநோய் உயிரணுக்களுக்கு எதிராக புற்றுநோய் எதிர்ப்பு நன்மைகளை காட்டியது. கூடுதலாக ஒரு ஆலமரத்தின் வேர் சாறு கர்ப்பப்பை வாய் மார்பகம் மற்றும் நுரையீரல் புற்றுநோய்க்கு எதிராக குறிப்பிடத்தக்க புற்றுநோய் எதிர்ப்பு நன்மைகளைக் கொண்டுள்ளது. ஆஸ்துமா குறைய நெல்லிக்காயை எடுத்து அதனுடன் ஆலமரத்தின் வேர் தேன் சேர்த்து நன்றாக அரைத்து சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா குறையும்.
ஆலமரத்து பட்டையை பற்றி பார்க்கலாம். ஆலமரப்பட்டையை உலர்த்தி அரைத்து சமளவு வெண்ணெய் கலந்து காலை மாலை வேளைகளில் 4 கிராம் அளவு வரையில் சாப்பிட்டு வந்தால் வெள்ளைப்படுதல் நோய் நலம்பெறும். கர்ப்பப்பை வீக்கத்தை குணப்படுத்த இதனை 6 கிராம் அளவு வரையில் பாலுடன் கலந்து கொடுக்கலாம். நாய்கடி விஷம் குறைய பேயத்தி ஆலம்பட்டை வேப்பிலை ஆகிய சரக்குகளை நன்கு இடித்து 1.5 லிட்டர் கழுநீரில் போட்டு கொதிக்க வைத்து பதமாய் இறக்கி நாளொரு வேளை வீதம் 7 நாள் பூசிவந்தால் நாய் கடி விஷம் குறையும். ஆலமரத்து பட்டையை உலர்த்தி அரைத்து சமளவு வெண்ணெய் கலந்து காலை மாலை வேளைகளில் 4 கிராம் அளவுவரை சாப்பிட்டு வந்தால் வெள்ளைப்பாடு நோய் நலம் பெறும். கர்ப்பப்பை வீக்கத்தை குணப்படுத்த இதனை 6 கிராம் அளவு வரையில் பாலுடன் கலந்து கொடுக்கலாம். நோய் எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்க பாரம்பரியமாக ஆல மர பட்டையில் இருந்து எடுக்கும் சாறை நோய் எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்க பயன்படுத்தி வந்தனர். இதற்கு காரணம் சாறில் இருக்கும் ஆன்டிஆக்சிடன்ட் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. விஷத்தன்மையினால் ஏற்படக்கூடிய சேதத்தை சரி செய்து நோய் எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்கிறது. ஆலமரத்து வேர்ப்பட்டை 12 கிராம் அளவு எடுத்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து கஷாயமிட்டு குடிக்க வேண்டும். இதன் மூலம் சர்க்கரை நோய் குணம் பெறுகிறது. சர்க்கரை நோய் காய்ச்சல் வெட்டை கர்ப்பப்பை வீக்கம் உடலுறவின் போது வெகு சீக்கிரத்தில் இந்திரியம் வெளியாகுதல் புண் போன்றவற்றிற்கும் மாதவிடாய் இரத்த போக்கை கட்டுப்படுத்தும். இம்மரத்தின் வேர் மீது உள்ள பட்டையை வெட்டி எடுத்து பவுடராக்கி மருந்தாக பயன்படுத்தலாம். வெட்டை நோயை குணப்படுத்த புதிய ஆலமரத்து பட்டையை உலர்த்தி அரைத்து சம அளவு வெண்ணெய் கலந்து காலை மாலை வேளைகளில் 4 கிராம் அளவு வரையில் சாப்பிட்டு வரலாம். மேலும் ஆண்களுக்கு ஏற்படும் துரிதஸ்கலிதம் நோயும் வெட்டையும் குணம் பெறும். புதிய ஆலமரத்து பட்டையை உலர்த்தி அரைத்து சம அளவு வெண்ணெய் கலந்து காலை மாலை வேளைகளில் 4 கிராம் அளவு வரையில் சாப்பிட்டு வந்தால் வெள்ளைப்படுதல் நோய் நலம் பெறும். கர்ப்பப்பை வீக்கத்தை குணப்படுத்த இதனை 6 கிராம் அளவு வரையில் பாலுடன் கலந்து கொடுக்கலாம். மரப்பட்டையை தண்ணீரில் நனைத்து அதன் சாற்றை குடிப்பதன் மூலம் சீதபேதியை குணப்படுத்தலாம். அளவுக்கு அதிகமாக மாதவிடாய் கழிவதையும் இது தடுத்து நிறுத்துகிறது. வெட்டை மூலம் ஞாபக மறதி இருமல் ஈறு வீக்கம் பேதியை கட்டுப்படுத்த பட்டை பயன் அளிக்கிறது. ஆல மர பட்டையில் இருந்து எடுக்கும் சாறு நோய் எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்க உதவும். ஒரு மனிதனுக்கு உடலில் ரேடிக்கல்ஸ்கள் தேவையான அளவில் இருத்தல் அவசியம். அதுவே உடலின் செயல்பாட்டை பராமரிக்க உதவும். ஆனால் தேவைக்கு மேல் அதிகமான அளவில் காணப்படும் ரேடிக்கல்ஸ்களால் தீங்கு நேரும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இவற்றை சரி செய்ய உடலில் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் தேவைப்படுகிறது. ஆல மரத்தின் சாற்றில் உள்ள உயிர்வாயு கூறுகள் ஆன்டிஆக்சிடன்ட் தன்மை கொண்டவை ஆகும். இதுவே உடலில் உள்ள ரேடிக்கல்ஸ்களை உள்ளுறுப்புகளை பாதிக்கக்கூடியவை எல்லாம் அழிக்க உதவுகின்றன. எனவே நோயால் தடுக்கப்படுவதோடு நோய் எதிர்ப்புச் சக்தியும் அதிகரிக்கும். பழங்காலங்களில் இருந்தே ஆல மரத்தின் சாறை நீரிழிவு நோயை குணப்படுத்தும் ஒரு மருந்தாக பயன்படுத்தி வந்தனர். சாறில் உள்ள உயிரியக்க சேர்மங்கள் நீரிழிவு நோயை குணப்படுத்துகிறது. ஆலமரவிதை பற்றி பார்ப்போம். ஆலம் விதை அரசு விதை இரண்டையும் சம அளவில் எடுத்து அரைத்து பாலில் கலந்து குடிக்க இரத்த வாந்தி குணமாகும்.
ஆலம் விதையை அரைத்து பாலில் கலந்து இரவில் குடித்துவர மலச்சிக்கல் மூல நோய் தீரும். ஆலம் விழுதை சாம்பலாக்கி நல்லெண்ணெயில் குழைத்து பூசி வர அக்கி குணமாகும். ஆலம்பட்டையை நீர்விட்டு காய்ச்சி வடிகட்டி அதைக் கொண்டு புண்கள் ஆறாத புண்களை கழுவ அதி விரைவில் குணமாகும். இதுவரை ஆலம் மரத்தின் பயன்களை தெரிந்திருப்பீர்கள். இந்த மேற்கண்டவாறு நீங்கள் ஆலம் மரத்தின் மூலப்பொருளான இலை வேர் விழுது பட்டை பழம் இவற்றை பயன்படுத்தும் போது தண்ணீர் மற்றும் மஞ்சள் கலந்த தண்ணீரில் நனைத்து சுத்தம் செய்து பயன்படுத்தவும். நான் கூறிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி வணக்கம்.